அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம என்னதான் அல்லாஹ்வையும் அவனுடைய திருத்தூதரையும் ஈமான் கொண்டு அதன் அடிப்படையிலே வாழ்கிறோம் என்று வாயளவில் நம்ம சொன்னாலும் கூட நம்மில் நிறைய நபர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் மூடப்பழக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனை சரி என்று வாதிடுவதற்கு நம்ம பலவிதமான வாதங்களை வச்சாலும் மூடப்பழக்கம் என்பதோ மூடப்பழக்கம் தானே. அது இறைவன் மீது உண்டான நம்பிக்கையின்மையை தானே அது வெளிப்படுத்தும். அது என்றுமே நம்ம யோசிப்பது கிடையாது. அதுவும் ஒரு வகையில் இணை வைப்பு தான். நபித்தோழர் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் இமாம் அஹ்மத், சஹீஹ் இப்னு மாஜா, முஸ்ததரக ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் நூற்களில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை பார்க்குறாங்க. அந்த தோழனுடைய விரல்களில் கையில் பித்தளையினால் ஆன ஒரு வளையத்தை அவர் அணிஞ்சிருக்கிறார். பித்தளையினால் ஆன ஒரு வளையத்தை அவர் அணிஞ்சிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்கிட்ட கேட்குறாங்க, எப்பா நீ எதுக்காண்டி இதை அணிஞ்சிருக்கிற அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த சூழ்நிலையில், என்னுடைய உடல் பலகீனம், இதை அணிஞ்சால் சரியாகும் என்று சொன்னார்கள். அந்த பலகீனத்தை நீக்கிறதுக்காக வேண்டி, தைரியத்தை வர வைக்கிறதுக்காக வேண்டி இதை நான் அணிஞ்சிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை பார்த்து சொன்னாங்க, மொதல் அதை நீ கழட்டி எறி. ஏனென்று சொன்னால், லா தசீது இல்லா வஹனா, இதை நீ போட்டுக்கிட்டே இருந்த என்று சொன்னால் உனக்கு அது பலகீனத்தை தவிர, கோழைத்தனத்தை தவிர, நம்பிக்கையின்மை தவிர வேறு எதையும் அதிகரிக்காது. நீ முழுமையாக இறைவன் மீது நீ நம்பிக்கை வச்சிருக்கிற, அதை போட்டுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னால் அதனால தான் எல்லாம் நடக்குங்கிற அந்த எண்ணம் வருது பார்த்தியா. அதனால் அந்த நம்பிக்கையின்மை தவிர, பலகீனத்தை தவிர வேறு எதனையும் அது அதிகரிக்காது என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கால் நீ அதை நீ கழட்டி எறியாமல் அது உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலேயே உனக்கு மரணம் வந்து விட்டா ஒரு காலம் உன்னால் வெற்றி அடைந்து விட முடியாது என்ற ஒரு கடினமான வார்த்தையை அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. நம்மள இருக்கக்கூடிய மூடப்பழக்கங்களுக்கு காரணங்களை சொல்லுவதை காட்டிலும் அதனை தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது.